நீங்களும் பாபாவோட பக்தரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நீ எங்கு சென்றாலும் பரவாயில்லை, நீ என்னுடைய குழந்தைதான், அதில் சந்தேகமே இல்லை. நீ நீ அதை நினைக்காவிட்டாலும் கூட நான் உன்னை என்னுடைய அன்பு குழந்தையாகத்தான் நான் பாவித்து வருகிறேன். நீதான் விலகி விலகி போகிறாய். நான் உன்னை ஒட்டி ஒட்டி வருகிறேன், நீ வெட்டி வெட்டி போகிறாய். யாரோ சொன்னார்கள், யாரோ சொன்னார்கள் என்று நான் தெய்வம் இல்லை, நான் ஒரு பக்கிரி என்று சொன்னார்கள். என்னை வணங்குவதெல்லாம் ஒரு பைத்தியக்காரத்தனம் என்று சொன்னார்கள். அதை நம்பி நீ என்னை கை கழுவி விட்டாய். பரவாயில்லை, நீ என்னை கை கழுவினாலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். இப்பொழுது பார், உனக்கு எத்தனை துன்பங்கள், எத்தனை துயரங்கள் இருக்கிறது. எத்தனையோ நண்பர்களுக்கு நீ உதவி செய்திருக்கிறாய், எத்தனையோ சொந்தங்களுக்கு நீ பக்க பலமாய் இருந்திருக்கிறாய். இத்தனை நாள் வரை வாழ்ந்திருக்கிறாயே, உனக்கு உனக்கு யாராவது உதவி செய்தார்களா? எண்ணிப்பார். பிறகு எங்கெங்கோ அலைந்தாய், என்னென்னவோ செய்தாய். உன் துன்பத்திற்கு விலையாக யாராவது கொடுத்தார்களா? உன்னை காப்பாற்ற, உன் மரியாதையை, உன்னுடைய வாழ்க்கை பாதையை சரி செய்ய, உன் குடும்பத்தை நிலைநிறுத்த, உன் கௌரவத்தை காப்பாற்ற யாராவது ஒருவர், ஒரே ஒருவர் உனக்காக துணை நின்றார்களா? எண்ணிப்பார், நீயே எண்ணிப்பார். நான் அவ்வப்பொழுது வந்து உன்னோடு பேசிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் நீயோ சட்டை செய்யவே மாட்டேன் என்கிறாய். இதுதானே உண்மை. என்னை என்னை நீ குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம், ஒரு ஞானியாக மதிக்க வேண்டாம், ஒரு கடவுளாக துதிபாட வேண்டாம். ஒரு தந்தையாக, உன் அன்பு தந்தையாக என்னை ஏற்றுக்கொண்டால் போதும். அதைத்தான் நான் கேட்கிறேன். எப்படி ஒரு பிள்ளை தந்தையை நம்பி அவருடைய தோளில் ஏறி சுற்றுலா பார்க்கிறதோ, நம்பிக்கையோடு தன்னுடைய தந்தை தன்னை கீழே தள்ளிவிட மாட்டார் என்கின்ற நம்பிக்கையோடு அந்த மைதானத்திலே சுற்றி சுற்றி பார்க்கிறதோ, அதுபோல நீயும் கூட என்னை நம்பி வரலாம். நான் உனக்கு தோள் கொடுப்பேன், துணை இருப்பேன். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சுமந்து கொண்டு உன்னையும் உன் குடும்பத்தையும் சுமப்பதற்கு நான் தயாராக இருக்கும் பொழுது நீ ஏன் அல்லலுறுகிறாய் என்றுதான் கேட்கிறேன். பரவாயில்லை, நீ உனக்கு ஒரு கஷ்டம் வரவே கூடாது என்று நான் நினைப்பவன். நீயோ நான் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன், என்னை யாருமே கண்டுகொள்ளவில்லை, எல்லோரும் கைவிட்டு விட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டு தற்கொலை செய்து கொள்ள முயற்சி செய்கிறாய். உறக்கம் உறக்கம் வரவே இல்லை. தூக்கம் தூக்கம் எங்கே போனது? எங்கே போனது தூக்கம்? அழகான துயில் என்று சொல்வார்கள், அரிதுயில் என்று சொல்வார்களே, அந்த உறக்கமெல்லாம் எங்கே போனது? எல்லாவற்றையும் தொலைத்து விட்டாய். துக்கம் நிறைந்தவனுக்கு தூக்கம் எப்படி வரும்? அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது உனக்கு. ஆகவே ஆகவே என் அன்பு குழந்தையே, இப்பொழுதாவது நீ தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று சொல்கிறாயே, இந்த நிமிடமாவது எல்லோரும் உன்னை கைவிட்டு விட்டார்களே, இந்த நிமிடமாவது என்னை நம்பி வா, என்னை நம்பி வா, நான் உன்னை கண்டிப்பாக காப்பாற்றுகிறேன். என்னுடைய துவாரகமாயி எப்பொழுதும் கதவுகள் திறந்தே வைத்திருக்கிறது.
என்னுடைய துவாரகமாயி பொக்கிஷமாக இருக்கிறது. அதிலே பொருட்களும் பொன்னகைகளும் கொட்டி கிடக்கிறது. நான் உன்னை எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்று சொல்லுகிறேன். நீயோ என்னிடம் வந்து பிச்சை கேட்கிறாய். பரவாயில்லை, நான் நானே உனக்கு துணையாக இருந்து அவர்களெல்லாம் சரி செய்து கொண்டு வந்து தருகிறேன். சம்மதம் மட்டும் நீ தெரிவித்தால் போதும். எனக்கு இணக்கமாக இருந்தால் மட்டும் போதும். வேறொன்றையும் நான் கேட்கவில்லை. என் அன்பு குழந்தை நலமாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையின் குடும்பம் வெற்றிகரமாக இருக்க வேண்டும். எல்லோருடைய மத்தியிலும், சுற்றத்தினர் மத்தியிலும், நண்பர்கள் மத்தியிலும் என் அன்பு குழந்தை தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். அடுத்தவர்கள் உன்னை வாழ்த்தும்படியாகவும் வியக்கும்படியாகவும் நீ இருக்க வேண்டும் என்கின்ற அவாவினால் மட்டுமே நான் உனக்கு சொல்லுகிறேன். ஆகவே என் அன்பு குழந்தையே, உனக்கு வழி இல்லை, அதற்கு வழி இல்லை, இதற்கு வழி இல்லை என்று விழி பிதங்கி நிற்காதே. நான் வழித்துணை சாயப்பா இருக்கின்ற பொழுது உனக்கு ஏன் கவலை? உனக்கு வழியா இல்லை? எத்தனை வழிகள் இருக்கிறது. எல்லா வழிகளும் நல்ல வழிகளாக நான் காட்டுகிறேன். நீ செல்லுகின்ற பாதை சீரான பாதையாக இருக்க செப்பனிடுவதற்கு நான் இருக்கிறேன். உனக்காக உனக்காக உன் துணையாக என்றென்றைக்கும் இந்த வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லா மாலிக்.